நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தரமான அடி தரமான சம்பவம் இப்போதாங்க ஒரு பக்கம் அரங்கேற போகுது. அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம சுடர் இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் நான் பொறுத்தது போதும், பொறுத்தார் பூமி ஆழ்வார் சொல்றது அந்த காலம், இதுக்கு மேல நான் பொறுக்க மாட்டேன், பொறுக்காம ஒரு பக்கம் நான் விஜய் என் வழிக்கு வர வச்சு அந்த மல்லி அப்படியே சும்மா நசுக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சபதம் எடுக்கிறாங்க நம்ம சுடரி. அப்படி என்ன பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் என்னவா இருக்கும், எப்படியெல்லாம் ஒரு பக்கம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம சுடர் இருந்து ஒரு பக்கம் ரஞ்சித ராஜேஸ்வரி கிட்ட பேசி, அந்த மல்லி ஏன் என்ன தொல்லை பண்ணிருக்கா, நான் இருக்கிறதே அவளுக்கு பிடிக்கலையா, நான் போயிடுறேன், நான் ஒரேடியா போயிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறை எடுத்துக்கிட்டு குட்டு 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 குட்டுன்னு ஓடுறாங்க. போயிட்டு அப்படியே சும்மா ஜன்னலை வேணுமனே ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அதனால ஒரு வாட்டமா போச்சு. ஜன்னல் வரல அசாத ஒரு பக்கம் வந்து ஐயோ சுடரி இந்த மாதிரி பண்ணாத, அதாவது ரேணுகா இந்த மாதிரி பண்ணாத பண்ணாதன்னு கதறி கதறி அழுறாங்க. உடனே நம்ம நிஷா போன் பண்றாங்க, யாருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம விஜய்க்கு தாங்க. தலைவா டே தம்பே மாமா இங்க பாடுறா, அவன் பொண்டாட்டி தூக்குல தொங்குறான்னு சொல்லிட்டு போயிட்டா, நீ தாண்டா காப்பாத்தணும், தக்காளி வாயா வந்து காப்பாத்துறா காப்பாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு கதறி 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 அழ ஆரம்பிக்கிறாங்க நம்ம நிஷா. டே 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 நடிப்பு அரக்கா, ஏன்டா அந்த மாதிரி நடிக்கிற அப்படின்ற மாதிரி தான் நம்ம சுடரி பண்ற பர்ஃபார்மன்ஸ். அந்த கயிறு எடுத்து கிர் கிர்ன்னு சுத்தினு நான் போறேன் நான் போறேன் நான் போறேன், உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நான் வந்து தீர்த்து வைக்கிறேன், அவசரப்படாத பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடரி கிட்ட சொல்றாரு. இல்ல எனக்கு மல்லி சுத்தமா பிடிக்கல, மல்லி என்ன வேணும்னு ஏதோ ஒண்ணு பண்ண பாக்குறா, நான் இனிமே இருக்க மாட்டேன் இந்த வீட்டுல, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அடியே நீ இப்படி போனா வீட்டை விட்டு போக மாட்டேன், ஒரே இந்த உலகத்தை விட்டே போயிருவ பண்ணா கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் திட்டிடுறாரு. உடனே போன் வைக்கிறான். உடனே நம்ம விஜய் கிட்ட இருந்து மல்லிக்கு அப்படியே சும்மா போன் போது drink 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 அப்படின்னு சொல்லிட்டு போன் போது மல்லி எடுத்து ஒரு பக்கம் சொல்லுங்க விஜய் அப்படி, நொல்லுங்க விஜய் நொட்டு விஜய், ஏன்டி இந்த மாதிரி பண்ணிருக்க, எப்ப பார்த்தாலும் எதனா ஒரு பிரச்சனை பண்றதே உனக்கு வேலையை போச்சா, இப்ப பாரு அந்த ரேணுகா இருந்து நம்ம சாவறேன் அவரை கொட்டுற பண்றேன் அது இதுன்னு சொல்லிட்டு என் உயிரை வாங்கின்னு இருக்கா, நாங்க வேலைக்கு வந்துக்கிறேன்னா உங்களை சமாளிக்கிறதானா, என்னத்த பண்ண என்னத்த பண்ணி தொலைக்க, ஏன் என் வாழ்க்கையில இப்போ வந்து என்ன அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஆளுக்கு ஒரு பக்கம் கைத்த போட்டு கர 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 கரன்னு இழுக்கிறீங்க, ஒரு பக்கம் நான் என்னதான் பண்ணுன்னு சொல்லு பார்க்கலாம், வலி தாங்க முடியாம ரெண்டா பக்கம் இல்லாம பிச்சுக்கிட்டு எங்கன்னா போதான் போனோம் அப்படின்ற மாதிரி ஆவேசத்தோட கோவத்தோட ஆத்திரத்தோட பேசணும் இருக்க. இதெல்லாம் கேட்டு ஒரு பக்கம் நமக்கே என்னடா பண்றது இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாலே ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அது வேற எதுவும் இல்லைங்க. இதுக்கப்புறம் தான் அப்படியே சும்மா எக்ஸைட்மெண்டான விஷயமெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அது எல்லாம் நீங்களே ஒரு பக்கம் ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அப்படி என்னென்ன விஷயம் நடக்க போகுது ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் எனக்கு ரேணுகம்மா மனமே மன ரேணுகம்மா போன கூட போட்டு விட்டுட்டாடா, எதுக்கு மல்லியம்மாவை பிடிச்சி நீ திட்டினே இருக்க, எப்ப பார்த்தாலும் மல்லியம்மாவை கரிச்சு கொட்டினே இருக்க, இதுக்கப்புறம் மல்லியம்மாவை திட்டுறதுக்கு ஃபோன் பண்ணி இனிமே நீ போனே பண்ணாத, நீங்க வரவும் வராத, எங்கேயும் போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கோவமா பேசுறாங்க. என்னமா வெண்பா என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியாம நீ ஒரு பக்கம் கோவப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன கோவப்படாத கோவப்படான்னு நீ என் மல்லியம்மா பிடிச்சி திட்டினே அப்ப நான் பாத்துனே அப்படின்னா இதுக்கு மேல என் மல்லியம்மா ஏதாவது திட்டினீங்க உங்களுக்கு அவ்வளவுதான் பாத்துக்கோங்க, மரியாதையே இல்லை பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைங்க என்ன பேச்சு பேசுது, வாயா பாக்குறீங்க, வாயாடா இது வண்டல் ஜூ மாதிரி ஒரு பக்கம் லப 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 லபன்னு ஆடுது அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க வந்து அவங்களோட கான்செப்ட் எல்லாமே சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்து நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல, நீங்க எதுவுமே தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம அறிஞ்சிக்காம அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க ஏன் மேல வந்து சண்டைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தொங்க குட்டி புச்சு குட்டி நான் போய் அந்த மாதிரி பண்ணுவேனாமா, அவ என்ன வேணாலும் சொல்லிட்டு அதுக்கு போய் நான் உங்ககிட்ட வந்து கோவப்படுவேன்னா, ரேணுகா பத்தி எனக்கு தெரியும், அவ கொஞ்சம் மார்க்கமாக தான்ங்கிறா, என்ன பண்றது கொஞ்சம் நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், அதை சொல்றதான் உனக்கு போன் பண்ணா, மற்றபடி எதனா ஒன்று ஆச்சுன்னா உன்னதான் பிடிப்பாங்க மல்லி, எனக்கு உன் மேலதான் பதட்டம், ரேணுகாவுக்கு என்ன ஆனாலும் உன்னதான் பிடிப்பாங்க, அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு விட்டு கொடுத்தவங்க கெட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உனக்கே நல்லா தெரியும், கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஓ அப்ப நான் தான் தப்பாக்குறேன், என்னை பார்த்தா தப்பாக்குற மாதிரி தெரியுது, ஓஹோ புரிஞ்சிருச்சு விஜய் புரிஞ்சிருச்சு, நீங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க, ஒண்ணு சேர்ந்து என்ன குத்து குத்து குத்துன்னு குத்த போறீங்க, இதுக்கப்புறம் என் வாழ்க்கைய ஒரு பக்கம் வெறிச்சோடி போக போகுது, அதுதானே உங்களோட முடிவு, இதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் விஜய், உங்களுக்கு தொந்தரவு நான் இருக்க மாட்டேன், நானே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் அப்படியே தண்ணியே வரல, ஒரு பக்கம் தண்ணி மாலை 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 மாலையா ஒழுகுற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு அந்த இடத்துல இருந்து அப்படியே சும்மா அசாத நழுவ ஆரம்பிக்கிறாங்க நம்ம மல்லி. என்ன மல்லி இதெல்லாம் கொஞ்சம் நியாயமா இருக்கலாம்ல, ஏன் இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் கேள்வி கேட்கலாம். உடனே நம்ம மல்லி இருக்கணும் அப்படி இல்லை ஓ இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேச ஆரம்பிக்கும். இதெல்லாம் கேட்டு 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 காது ஒரு பக்கம் புளிச்சு போச்சு. இதுக்கப்புறம் இதை கேட்டு நாம என்ன பண்றது, இதுக்கப்புறம் இதை கேட்டு ஒரு பிரயோஜனம், இதுக்கப்புறம் கேட்கவும் தேவையில்ல. இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் புதுசான அருமையான எக்ஸைட்மெண்டான விஷயம் தாங்க நடக்க போகுது. அப்படி என்ன விஷயம் நடக்க போகுது, என்னத்தை பார்க்க போறோம், எதை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறீங்க. அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி கரெக்டா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா செம கோவத்துல இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா மல்லியம்மாவை திட்டிட்டாருலன்னு சொல்லிட்டு விஜய் வீட்டுக்கு வந்த உடனே மூஞ்ச திருப்பி வச்சுன்னு இருக்காங்க. உடனே நம்ம விஜய் போய் சமாதானப்படுத்த ஆரம்பிக்கிறார், சொல்லி புரிய வைக்கிறார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு பக்கம் ஏத்துக்கிறாங்க. இதே சமயத்தில் ரேணுகா இதெல்லாம் ஒட்டு கேட்டு வந்து அடாப்பா வீடு நீ ஏறா இப்படி மாற்று இருக்க ஒரு பக்கம், நீ மல்லி சோக்காயிட்டியா, இதுக்கு மேல நான் வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். நீ ஃபர்ஸ்ட் ரேணுகாவே இல்லை சுடரி, நீ எங்கேயோ எப்படியோ இருக்க வேண்டியவன் இங்க வந்து ஐசா நைஸா அப்படியே சும்மா நழுவின்னு இந்த இடத்துல இருக்க, நீ என்னைக்கு மாட்ட போறேன்னு சொல்லிட்டு தெரியல. டெய்லி நீ விரால் மீன் ஆட்டம் வலிக்குன்னு போவ, ஆனா என்னைக்கான ஒரு நாளைக்கு டேமு காண்டி ஆட்டம் கையில குத்து வாங்கின்னு கையிலே மாட்டிக்க போற, அன்னைக்கு தெரிய போது வலி, என்னடா இப்படி வசமா மாட்டிக்கணும்லே, மாட்டிக்கினார் மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரே, அந்த மாதிரி ஒரு பக்கம் மாட்டி மாட்டி கதற கதற அழ போறேன், நீ பார்த்து நான் கதற கதற சிரிக்க போறேன். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நாளைக்கு தாங்க இருக்கு. நாளை நாள் நாளை மறுநாள் அப்படின்ற மாதிரி தான் நாளைக்கு சிறப்பான ஒரு நாள் காத்துன்னு இருக்கு. இந்த சிறப்பான நாளும் அதுவும் நம்ம இதெல்லாம் சிறப்பான விஷயங்கள் செய்ய போறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா செய்ய போறோம். கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் செஞ்சு மாஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பிரேக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போறோம் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், தருக.